இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் லெவல்த் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெண்படங்களை பயன்படுத்தி ஏ வெட்டு B whole dash equal A dash சேர்ப்பு பி டேஷ் என்பதை சரிபார்க்க. இப்போ நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. இதை வெண்படம் மூலியமாக சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டும் ஈவன் நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் நிரூபிக்க வேண்டியவன் சொல்லிட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் கொடுத்துருக்காங்களா? இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஏ வெட்டு பியை ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ ஏபின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம அங்கே அனைத்து கணத்துக்குள்ளே எடுத்திருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக அனைத்து கணம் you mention பண்ணணும். ஏபின்றது வெண்படத்துக்கு மேலே மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஏ வெட்டு பி அப்படின்னா ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக இருக்கிற பகுதி இது ஏ, இது முழுசாக ஏ, இது முழுசாக பி. இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது இது இதுதான். ரெண்டுத்துக்கும் ஏவுக்கும் பொது இதுதான், பிக்கும் பொது இதுதான். அப்போ இந்த சென்டர் பாயிண்ட் மட்டும் நீங்கள் நீட்டாக ஸ்கேல் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான் ஏ வெட்டு பி. இப்போது ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் இதை வச்சு கண்டுபிடிக்கலாமா? அப்போது எப்பயுமே ஹோல் டேஷ்னால் என்ன பண்ணுவோம்? அனைத்து கணத்துலேருந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏ வெட்டு பி. அப்போ அனைத்து கணத்துலேருந்து ஏ வெட்டு பியை கழிக்கணும் நம்ம. சரிங்களா? அப்போது இது ஃபுல்லாக சேர்ந்தது அனைத்து கணம். அனைத்து கணத்துக்குள்ளே தான் ஏவும் பியும் இருக்குது. இதில் ஏ வெட்டு பி, ஏ வெட்டு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? சென்டர் பாயிண்ட் மட்டும் ஷட் பண்ணியிருக்கோம். இந்த சென்டர் அப்படின்னா அனைத்து கணத்துலேருந்து கழிக்கும் போது இந்த சென்டர் பாயிண்ட்டை மட்டும் கழிப்போமா? சென்டர் பாயிண்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு லெஸ் பண்ணிட்டு மீதிக்கு மற்ற எல்லாத்தையும் நீட்டாக ஸ்கேல் வச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணும்போது கோடு கரெக்டாக அந்த எட்ஜ்லேயே வர மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்க்கான வெண்படம். அடுத்து பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர்ஹெச்எஸ் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ்னு கொடுத்துருக்காங்களா? முதல்ல நம்ம ஏ டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஏ டேஷ் அப்படின்னா என்ன அர்த்தம்? டேஷ்னாவே அனைத்து கணத்துலேருந்து ஏ, அனைத்து கணம் மைனஸ் ஏன்னு வரும். சரிங்களா? அப்போது கண்டிப்பாக ஏபி யூன்றதை மென்ஷன் பண்ணணும். அனைத்து கணத்துலேருந்து இந்த ஏன்றதை வந்து கழிக்கணும். இது முழுசாக சேர்ந்தது தான் இந்த வட்டம் ஃபுல்லாக ஏ. சரிங்களா? அப்போ என்ன வரும்? இதை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பகுதியை மட்டும் ஷேர் பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு தேவைன்னா மேலே நீங்கள் அனைத்து கணம் மைனஸ் ஏன்றது எழுதிக்கலாம். இல்லை அப்படியே என்னால் போட முடியும்னா நீங்கள் வந்து போட தேவையில்ல. ஏ டேஷ்னால் நீங்கள் ஏவை விட்டுட்டு மீதி இருக்கிற பகுதியை ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஏன்ற முழு வட்டத்தையுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. மற்ற பகுதியை தான் நீட்டாக ஸ்கேல் வச்சு நிழலீடு செய்யணும்.
ಆಯ್ತು ಆಯ್ತಪ್ಪ, ಇವಾಗ ಇವ ಒಬ್ಬ ಲೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ. ಇವಾಗೆಲ್ಲ ಬಸ್ ಹತ್ತೀನಿ ಇವಾಗಲೇ. ಆ ರೂಮ್ ಸ್ವಲ್ಪ ಬಂದು ಮಕ್ಕಳು
சரிங்களா? நீட்டாக ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான ஏ டேஷ். அடுத்து பி டேஷ் கண்டுபிடிக்கலாமா? இப்போ பி டேஷ்னு இருக்கா? பி டேஷ் பாருங்க, ஏபின்ற வெண்படம் அனைத்து கணத்துக்குள்ளே இருக்குது. இப்போ பி டேஷ் சேம் அதே போல் தான் பி டேஷ்னும் போது அனைத்து கணத்துலேருந்து பியை கழிக்கணும்.
ಫೋನ್ பண்ணி
சரிங்களா? அப்போது இது ஏ, இது பி. பின்ற வட்டத்தை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணலாமா? சேம் இப்போ ஏ ஏ டேஷ்னும் போது ஏவை ரிமூவ் பண்ணுங்க, பி டேஷ்னால் பியை ரிமூவ் பண்ணணும். சரிங்களா? அப்போது ஏன்ற முழு வட்டத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது.
போலாமா? அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்ப பன்னெண்டு மணி என்ன கூட நான் வந்து காலையில வந்து ஃபோன் பண்ணி அதை எடுத்து வந்து சொல்றேன். அப்ப நான்
நீட்டாக ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க.
ஏ அங்க வேலை செருப்பு இல்லையா?
பாருங்கள், இப்போது பின்றத பி டேஷ் கண்டுபிடிச்சாச்சா? பின்ற வட்டத்தை நம்ம ஷேர் பண்ண கிடையாது, மற்ற பகுதி பண்ணியிருக்கோம். இப்போது ஏ டேஷ் கண்டுபிடிச்சாச்சு, பி டேஷ் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏவை ஏ டேஷையும் பி டேஷையும் சேர்க்கணும். சேர்க்கலாமா? இங்கே பாருங்கள், நமக்கு சேர்ப்புன்னும் போது இங்கே ஏ டேஷ் நமக்கு நிழல் செய்யலை, இங்கே பி டேஷ் பியில் வந்து நம்ம ஷேர் பண்ண கிடையாது. அப்போது சேர்ப்புன்னும் போது அப்படியே சேர்த்து எழுதுவோமா? இங்கே ட்ராங்னா சேர்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுத்துக்குமே காமனாக சென்டர் பாயிண்ட் இங்கேயும் நாம் பண்ணலை, இங்கேயும் நாம் பண்ணலை. அப்போது இப்போ சென்டர் பாயிண்ட் மட்டும்தான் வராது சேர்க்கும் போது. சரிங்களா? சென்டர் பாயிண்ட்டை தவிர மீதி இருக்க எல்லா பகுதியுமே நமக்கு வரும். ஏன்னா நம்ம ஒன்றில் நீ ஷர்ட் பண்ணியிருந்தா கூட அதை நம்ம சேர்ப்பில் வரும்போது எடுத்துக்கணும். சரிங்களா? ஆனால் ரெண்டுலேயுமே காமனாக வந்து ஏ பிக்கு சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம ஷேர் பண்ண கிடையாது. அப்போது சென்டர் பாயிண்ட் நமக்கு ஷேரில் வராது. இப்போ அதை தவிர்த்து மீதிக்கிற பகுதியை நம்ம ஸ்கேல் வச்சு நீட்டாக ஷேர் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இப்போ ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ் ஷேர் பண்ணியாச்சா? இப்போ நமக்கு ஏ வெட்டு பி ஹோல் டேஷும் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷும் வெண்படம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. அப்போது therefore L H S equal R H S. அப்போது ஏ வெட்டு B whole dash equal A dash சேர்ப்பு பி டேஷ் என்பது சரிபார்க்கப்பட்டது, இல்லை ஏன்னா சரிபார்க்கப்பட்டது. இப்படினாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். ஃபைனலாக கொடுத்துக்கோங்க.